வணக்கம். இது Vannam Magalir Aadai Anigalan Angaadi, Vannam Women's Worldங்கிற பேரில் நாங்கள் யூடியூப் சேனலில் தொடர்ந்து வீடியோஸ் போட்டுட்டு வரோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 250 நைட்டிஸுங்க. இது வந்து ரொம்ப கிளாத் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். பைப்பிங் இந்த மாதிரி வச்சதுனால தான் உங்களுக்கு கம்மி ரேட்டில் கொடுக்குறாங்க. துணி வந்து நீங்கள் இன்ஸ்கர்ட்டே போட தேவையில்லை, அவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த துணி. ரெண்டு வாங்கினீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங், ரெண்டு தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னாக்கா இங்கே பாருங்கள், இது ஒரு கலர் இருக்குது, அடுத்து இது ஒரு கலர் இருக்குது. இதுவுமே ரெண்டு 250 தான். நீங்கள் தனித்தனியாக வாங்கினீங்கன்னா 50 ரூபா கூட வரும். சேர்த்து வாங்கினீங்கனாக்கா ஃப்ரீ ஷிப்பிங்காக உங்களுக்கு கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னாக்கா 275. இது ஏன்னு கேட்டாக்கா இதில் வந்து அதில் வந்து கை வந்து வேறு மாதிரி இருக்கும், பாடி வேறு மாதிரி இருக்கும். இது சேம் கை என்ன இந்த இது என்ன கலரோ வயலட்டோ அதே மாதிரி கை அதே மாதிரி தான் இருக்கும். அதனால் இது வந்து 275 இது ப்ளஸ் ஷிப்பிங் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா இது 325ங்க. 325 ப்ளஸ் ஷிப்பிங். இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது கிளாத் அவ்வளோ நல்லாயிருக்கும். அந்த கிளாத்து மாதிரியே வந்து இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் குவாலிட்டியோட நல்லாயிருக்கும். அதனால் இது 325 பாருங்கள். அடுத்தது இதுவும் வந்து 325 தாங்க. இதுவும் வந்து 325. இதுவும் வந்து ரெண்டு கலர் தான் இருக்குது இதில். அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து 349. 349. இதில் 315 போட்டிருக்கோம், பட்டு ஒன்றே ஒன்று தான் இருக்குது. இது ரொம்ப நல்ல கலர். இது பைப்பிங் வந்து அவ்வளோ நல்லா வச்சுருப்பாங்க பாருங்கள், சூப்பராக இருக்கும் இந்த பைப்பிங்கு. ஒரே ஒரு கலர் தான் இதில் இருக்குது. 350, 349. அடுத்து வர்றது எல்லாமே வந்து 350, 350 ப்ளஸ் ஷிப்பிங். பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும் இது. இது வந்து இந்த இது we shape என்ன வருதோ இதே கலர் தான் வந்து கை இருக்கும். நல்லா கவனிச்சுக்கோங்க. இதில் என்ன கலர் இருக்கோ அது உங்களுக்கு நீங்கள் வந்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு எந்த நைட்டி நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்களோ அந்த நைட்டி மட்டும் நாங்கள் உங்களுக்கு பிரித்து காமிக்கிறோம். இதுவும் பார்த்தீங்கன்னா 350 ப்ளஸ் ஷிப்பிங் வருது. இதுவும் 350 ப்ளஸ் ஷிப்பிங். அந்த இந்த we shape என்ன வருதோ அதுதான் வந்து பார்டராகவும் வரும் உங்களுக்கு. அது ஹேண்ட் வரும். இதுவும் வந்து 350 ப்ளஸ் ஷிப்பிங்.
டபுள் எக்ஸ்எல், எக்ஸ்எல் தான் இது. ஆனால் டபுள் எக்ஸ்எல்காரங்க தாராளமாக போடலாம். எக்ஸ்எல்காரங்க கொஞ்சம் டக்கு பிடிக்கிற மாதிரி வரும். ஆனால் எக்ஸ்எல் தான் இது. டபுள் எக்ஸ்எல்னால் தாராளமாக போடலாம். நீங்கள் உங்களுக்கு ஏதாவது நைட்டி வேணும்னு சொன்னாக்கா நாங்கள் அந்த நைட்டி எங்களோட வாட்ஸ்அப்பில் நீங்கள் கால் பண்ணிங்கன்னா அந்த நைட்டியை நாங்கள் பிரித்து எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு காமிக்கிறோம் நாங்கள். இதுவும் வந்து 350. இதுவும் வந்து 350 தான். இதுவும் 350. இப்போது இது மட்டும் 399 வருங்க. ஏன்னா இது வந்து பாடி, அந்த we shape, அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஹேண்டு எல்லாம் ஒரே ஒரே கிளாத்தில் தான் வரும். தனித்தனியாக வராது, ஒரே மாதிரி இருக்கும். ஃபுல் நைட்டியுமே ஒரே மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த வி ஷேப்பும் அதிலே தான் வரும். ஹேண்டும் இதே கிளாத்து தான். அதனால தான் இது 399 ப்ளஸ் ஷிப்பிங். நீங்கள் ரெண்டு வாங்குனீங்கனாக்கா கூடுமான வரைக்கும் நாங்கள் வந்து ஷிப்பிங் இல்லாமல் பார்த்துக்குறோங்க. எல்லாமே நல்ல கலர்ஸு, குவாலிட்டி ரொம்ப நல்ல குவாலிட்டிங்க. இங்கே தமிழ்நாட்டில் இது விற்கவே விற்காது. நீங்கள் வேணால் பார்க்கலாம். நீங்கள் தமிழ்நாட்டில் இந்த துணி கிடையவே கிடையாது. நாங்கள் வந்து துணி வாங்கி ஆர்டர் பண்ணி தச்சு உங்களுக்கு இவ்வளோ கம்மி ரேட்டில் நாங்கள் விற்கிறோம் பாருங்கள். நாங்களே ஸ்பெஷலாக ஆர்டர் பண்ணி நாங்களே வந்து வாங்கி விற்கிறோம். அதனால தான் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ரேட்டில் வந்து உங்களுக்கு கிடைக்கிது. இல்லைன்னா இதெல்லாம் 599 அட்டகாசமாக விற்றுட்டு போயிடுவாங்க. பார்த்துக்கோங்க. நன்றி.